அது சொல்லி சரி நான் வரேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா கூட கையை பிடிச்சிக்க ரஜினி இருப்பார், நம்ம வம்பில் மாட்டிக்க மாட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நீங்கள் ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேரக்கூடாது? தற்காப்பு இல்லை முக்கியம், தன்மானம்தான் முக்கியம். என்னை கேட்கிறார்கள், எங்கே அந்த மேடையில் போய் கழகத்தில் சேரப்போகிறீர்களா என்று கேள்விகள் ட்விட்டரில் தான் வருது. அரசியலை பேசாமல் போயிட்டாருன்னு வையக்கூடாது இல்லையா? அதுக்கா பேன் இண்டியன் மூமெண்ட் திராவிடம் என்பது, இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த அரங்கு மட்டுமல்ல, நாடும் நினைவில் வைத்துக் கொள்ளும். நீரின்றி அமையாது இந்த அவையும் மேடையும். நீர் அனைவரும் இங்கே இருப்பதால் தான் என் தலை தயக்கமின்றி தாழ்ந்து வணங்குகிறது. இது மட்டும்தான் தயார் பண்ணிட்டேன் இங்கே உட்காந்து. அதுவும் தோல் உரச வைரமுத்து பக்கத்தில் இருந்ததனால், அந்த பக்கம் செயல் தலைவர் இருந்ததனால் ஒட்டி கொண்ட தமிழ். மற்ற தமிழெல்லாம் செவி வழி செய்திதான். அதில் கேட்ட இரண்டாம் குரல் கலைஞர் அவர்களுடையது. ஏன் இரண்டு என்று சொல்கிறேன் என்றால், எனக்கு சிவாஜி அவர்கள் பேசிய வசனத்தை அவரே எழுதி கொள்வார் என்று நினைக்கும் வயது. அதுதான் முதல் குரல். இந்த குரல் நல்லா இருக்கே அப்படின்னு கேட்ட பொழுது அந்த குரலுக்கு வசனம் எழுதியவர் இன்னார் என்று தெரியும் வயது வந்த முதல் நான் இந்த முதியவரின் ரசிகனாக இருந்து கொண்டிருக்கிறேன். ரஜினி அவர்கள் இந்த விழாவுக்கு வருகிறாரா என்று ஒரு கேள்வி கேட்டேன் நான். அதற்கு அவர் வருவார் என்ன, அவரும் பேச போகிறாரா அப்படின்னு கேட்டேன். இல்லை, அவரை கீழே உட்காந்துட்டு பார்க்குறேன் அப்படின்னா, அப்போ நானும் கீழே உட்காந்துக்கிறேன். அது சொல்லி சரி நான் வரேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா கூட கையை பிடிச்சிக்க ரஜினி இருப்பார், நம்ம வம்பில் மாட்டிக்க மாட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் விழாவுக்கு அவங்க விழா அழைப்பதெல்லாம் கொடுத்துட்டு போன பிறகு இன்னும் அடிக்கலைன்னு நினைக்கிறேன். சொல்லிட்டு போன பிறகு கண்ணாடியில் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அடே முட்டாள், எவ்வளோ பெரிய வாய்ப்பை இழக்கவிருக்கிறாய். இந்த விழா எப்படிப்பட்ட விழா என்பதை முதலில் புரிந்து கொள். தற்காப்பு இல்லை முக்கியம், தன்மானம்தான் முக்கியம்.
ஏன் அப்படி சொல்கிறேன் என்றால், இந்த மேடையில் வீற்றிருக்கும் பெரிய பத்திரிகை ஆசிரியர்களுடன் பாதியில் பத்திரிகை நடத்த முடியாமல் நிறுத்திய கடைநிலை பத்திரிகை ஆசிரியனாக இந்த மேடையில் அமரும் ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. இது மாபெரும் வாய்ப்பு. அவர்களுடன் அமர தகுதியானவனா என்பதை கூட நான் யோசித்து பார்க்காமல் வாய்ப்பை பறித்து கொண்டேன் என்பதுதான் உண்மை. என்னை கேட்கிறார்கள், எங்கே அந்த மேடையில் போய் கழகத்தில் சேரப்போகிறீர்களா என்று கேள்விகள் ட்விட்டரில் தான் வருது. சேருவதாயிருந்தால் 1983 கலைஞர் அவர்கள் அனுப்பிய ஒரு டெலகிராம் எனக்கு வந்து சேர்ந்தது. அது ஒரு கேள்வி. அந்த பெருந்தன்மையை நான் இன்றும் மறக்க மாட்டேன், என்றும் மறக்க மாட்டேன். நீங்கள் ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேரக்கூடாது? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த டெலகிராமை வெளியே காட்டவும் தைரியம் இல்லை, பதில் சொல்லவும் தைரியம் இல்லை எனக்கு. என்னன்னு சொல்லுவேன் நான்? அதை அப்படியே மடித்து உள்ளே வச்சுக்கிட்டேன். பதில் இன்று வரை நான் சொல்லவில்லை. அவருடைய பெருந்தன்மை என்னன்னா, அதுக்கப்புறம் மறுபடியும் அவர் கேட்கல. அது மூதறிஞர்களுக்கு, பெரியவர்களுக்கே உரித்தான தன்மை. அந்த மரியாதை இந்த மேடையிலும் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் இங்கே வந்திருக்கிறேன் நான். ஒருவரை ஒருவர் விமர்சித்தும் கிண்டல் அடித்தும் பேசியவர்கள் எல்லாம் இந்த மேடையில் இருக்கும் இந்த ஒரு புதிய கலாச்சாரத்தை நானும் பயில இந்த மேடைக்கு வந்திருக்கிறேன். ஸ்ரீனிவாசன் அவர்கள் பேசும் பொழுது என்னை பற்றி, எங்கள் பத்திரிகையை பற்றி பூணூல் பத்திரிகை என்றும் பாரம்பரிய பத்திரிகை என்றும் சொல்லி கிண்டல் அடித்திருக்கிறார்கள் என்று சொன்னார். அவரே சந்தோஷமாக இந்த விழாவுக்கு வந்திருக்கும் பொழுது பூணூலே இல்லாத கலைஞானி இந்த விழாவுக்கு வருவதில் என்ன ஆச்சரியம்? ஏன் இப்படி பதறுகிறீர்கள்? இது ஒரு பத்திரிகையின் வெற்றி விழா. 75 ஆண்டுகள் பத்திரிகை நடத்துவது என்ன என்பதை இங்கே 100 வருடத்திற்கு மேலாக பத்திரிகை நடத்தியவர்களும் 90 வருடங்கள் பத்திரிகை நடத்தியவர்களும் இங்கே பேசியிருக்கிறார்கள். நான் அதை பற்றி மறுபடியும் பொழிப்புரை சொல்ல வேண்டியதில்லை.
ஆனால் நான் இங்கு வந்த காரணத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதற்காகத்தான் இங்கே வந்தேன். இங்கே வந்து ஏதாவது அரசியல் விமர்சனம் சொல்வீர்களா என்றால் அதற்கு இதுவா மேடை? அந்த அறிவு எனக்காவது இருக்க வேண்டாமா? இங்கே ஒரு புதிய அனுபவத்தை தமிழகம் பெற்றுக்கொண்டிருக்கிறது. இவர்களெல்லாம் அதற்கு முன்னோடிகளாக விளங்குவார்கள். சரித்திரம் சொல்லும். இந்த மேடையில் இருக்கும் பத்திரிகை ஆசிரியர்கள் அவர்கள் காட்டிய கண்ணியம், அவர்கள் செய்த கடமை, அவர்கள் காண்பித்த கட்டுப்பாடு ஏற்கனவே கேட்டவைதான். ஆனால் அதை செயல்படுத்தி காட்டியிருக்கிறார்கள் இந்த பத்திரிகையாளர்கள். வெவ்வேறு கருத்துடையவர்களாக இருப்பினும் அந்த கூட்டத்தில் அமரும் பாக்கியத்தை பெற்றே ஆக வேண்டும் என்ற ஒரு பேராசையுடன் வந்தவன் நான். இன்னொரு விஷயத்தை இந்த மேடையில் வைப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். அரசியலை பேசாமல் போயிட்டாருன்னு வையக்கூடாது இல்லையா? அதுக்காக. இதோடு முடிந்தது இந்த திராவிடம் என்றெல்லாம் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு நான் ஒரு பேட்டியில் சொன்னேன், ஜனகணமனால திராவிடம்ங்கிற சொல் இருக்கிற வரையிலும் இது இருக்கும். இதற்கு அடுத்த கட்டம் செல்கிறேன். திராவிடம் என்பது இங்கே தமிழகம் தென்னகத்தோடு மட்டும் நின்றுவிட்டது என்று நினைப்பவர்களுக்கு கொஞ்சம் ஆர்கியாலஜி பற்றியும் ஆந்த்ரபாலஜி பற்றியும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எனக்கு படித்து தெரிந்ததால் அல்ல, சொல்ல கேட்டதால் சொல்கிறேன். நாடு தழுவியது இந்த திராவிடம். இண்டஸ் வேலி சிவிலைசேஷனிலிருந்து மெதுவாக தள்ளிக்கொள்ளப்பட்டு வந்து கடைசியில் டிகாக்ஷனாக இங்கே நிற்கிறது. பேன் இந்தியன் மூமெண்ட் திராவிடம் என்பது, இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த அரங்கு மட்டுமல்ல, நாடும் நினைவில் வைத்துக் கொள்ளும். நான் சொல்வது ஓட்டின் எண்ணிக்கையே அல்ல, மக்களின் சக்தியை. வணக்கம்.
நேற்றைய தினம் ஒரு பத்திரிகை நிருபர் தேவையில்லாத ஒரு சில விஷயங்களை சமூக வலைதளங்களில் பதிவிட்டு அதற்கு ஒரு பெரிய எதிர்ப்பு கிளம்பி அவரை ரொம்ப மோசமாக கீழ்த்தரமான வார்த்தைகளெல்லாம் பயன்படுத்தி ஒரு பெரிய பரபரப்பு சமூக வலைதளங்களில் இருந்தது. அதை எதிர்த்து முதல் கண்டன குரல் கொடுத்தவர் நம்முடைய செயல் தலைவர் தளபதி அவர்கள். முரசொலி சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வெள்ளையனே வெளியேறு என்ற எழுச்சிமிகு சுதந்திர போராட்டம் தொடங்கிய நாள் 8/8/1942. திராவிட இயக்கத்தின் போர்வாலும் கேடயமுமாக இருக்கும் நம்முடைய முரசொலி தொடங்கப்பட்ட நாள் 10/8/1942. இரண்டிற்கும் பவள விழா ஆண்டு இது. ஒரு சுதந்திரத்திற்கான போராட்டமும் சமூக நீதிக்கான ஒரு போர்வாலும் ஒரே வருடத்தில் தொடங்கியது என்பதுதான் இங்கு வரலாறு. அதே போல 1967 முரசொலி வெள்ளி விழா கண்டது. அதே 1967 தான் திமுகவும் அரியணையில் அமர்ந்தது. இப்பொழுது 2017 முரசொலியின் பவள விழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எப்படி வருடங்கள் எல்லாம் வரலாறாய் மாறியதோ அதே போல் நிச்சயம் இந்த 2017 murasoli pavala vizha தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. 75 வருடமாக ஒரு பத்திரிகை, அதில் வரும் ஒவ்வொரு செய்தியும் தமிழக அரசியல் வரலாற்றை தீர்மானித்து திராவிட இனத்தின் உரிமைகளை ஓங்கி ஒலித்து தமிழர்களுடைய வாழ்விற்கு இன்றும் உறுதுணையாக நிற்கிறது என்று சொன்னால் அது முரசொலி என்று சொல்லலாம். இவ்வளவு பெருமைமிக்க முரசொலி நிர்வாக மேலாண்மை இயக்குனர் என்பதை விட தலைவர் கலைஞர் அவர்கள் உருவாக்கிய நம்முடைய கவிப்பேரரசு அவர்கள் அடிக்கடி கூறுவது போன்று கலைஞரின் காகித ஆயுதத்தை கூர்த்தீட்டும் பணியில் எனக்கும் ஒரு வாய்ப்பு, சிறிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்பதில்தான் நான் பெருமைப்படுகிறேன். இந்த வாய்ப்பை பெற்றமைக்காக முதலில் முரசொலி நிறுவனரும் தமிழ்நாட்டு அரசியலில் பவள விழா கண்டுள்ள முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு என் முதல் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். கல்கி இதழின் பத்திரிகையாளர் ஒரு முறை தலைவரை நேர்காணல் செய்த பொழுது, நீங்கள் காலையில் படுக்கையிலிருந்து எழுந்தவுடன் கதிரவன் ஒளியில் விழிப்பீர்களா அல்லது முரசொலியின் செய்தியில் விழிப்பீர்களா என்று கேட்டார். அதற்கு தலைவர் கலைஞர், நான் கதிரவனுக்கு முன்னாடியே எழுந்து விடுவேன், பதிலை நீங்களே கண்டுபிடிச்சுக்கோங்கன்னு சொன்னாராம். அப்படி தலைவர் கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்ட முரசொலியை தற்பொழுது தன்னோட உடன் பிறந்த சகோதரனாக பவள விழாவின் அனைத்து பணிகளிலும் தனிப்பட்ட முறையில் கவனம் செலுத்தி இன்றும் நாளையும் இந்த விழா சிறப்பாக நடைபெற எல்லா வகையிலும் ஓயாமல் செயல்படும் தமிழகத்தின் நம்பிக்கை கழகத்தின் செயல் தலைவர் அவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல முரசொலி சந்திக்காத நெருக்கடிகளே இல்லை. அப்போதெல்லாம் மனம் தளராமல் தலைவர் கலைஞர் அவர்களுக்கும் தலைவரின் மனசாட்சியாக விளங்கிய மரியாதைக்குரிய மாமா முரசொலி மாறன் அவர்களுக்கும் உறுதுணையாக இருந்து சட்டமன்றத்தில் கூண்டில் ஏற்றிய போதும் சஞ்சலம் அடையாமல் அஞ்சாமல் ஆசிரியர் பணியை மேற்கொண்டு இன்றும் பணி பண்ணி கொண்டிருக்கும் திரு முரசொலி செல்வம் மாமா அவர்களுக்கும் என் இதயபூர்வமான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இரு நூற்றாண்டுகளின் திராவிட இயக்கத்தின் வளர்ச்சியை ஒரு நூற்றாண்டாக கவனித்து எழுதி வரும் இந்து குழும தலைவர் திரு என் ராம் அவர்கள் இன்று காலை பவள விழா காட்சி அரங்கு திறப்பு விழாவிலும் இந்த வாழ்த்தரங்கு உரையிலும் பங்கேற்று சிறப்பித்தமைக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் கலைஞர் அவர்களிடத்தில் தமிழ் பயின்று அவரிடமே கலைஞானி பட்டம் பெற்ற உலகநாயகன் கமல் சார் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
தலைவர் கலைஞர் அவரிடம் மிகுந்த அன்பும் எப்போதும் அவரை பற்றி பேசினாலும் தென்னிந்தியாவின் மூத்த அரசியல் தலைவர் என்ற மரியாதையையும் மனதார வெளிப்படுத்தக்கூடியவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள். எங்கள் அழைப்பை ஏற்று தன்னுடைய பரபரப்பான சூழல்களுக்கிடையிலும் நேரம் ஒதுக்கி பார்வையாளராக வருகை தந்து எங்களை சிறப்பித்துள்ள சூப்பர் ஸ்டார் அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். திரையுலகிலும் தித்திக்கும் இலக்கியத்திலும் தமிழுக்கு மெருகூட்டும் பெருமைமிக்க தேசிய விருதுகள் பல கண்ட கவிஞர், எந்த நிலைக்கு உயர்ந்தாலும் தன்னோடு தமிழ் ஆசான் கலைஞரே என்று தயக்கமின்றி சொல்பவரும், முரசொலியில் தலைவர் எழுதுகின்ற உடன்பிறப்பு கெடுதல் மீது ஒருதலை காதல் கொண்டவருமான கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களுக்கும் அவருடைய சிந்தை மகிழ்வித்த உரைக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முரசொலி நாளேட்டை தங்களோட தோழமை இதழாக கருதி இந்த விழாவில் பங்கேற்று வாழ்த்துரை வழங்கிய தமிழ் இதழியலின் சாதனை மிகு பத்திரிகையாளர்களான ஆனந்தவிகடன் குழுமத்தின் மேலாண்மை இயக்குனர் திரு ப. சீனிவாசன் அவர்கள், தினமலர் ஆசிரியர் திரு ரமேஷ் அவர்கள், தினமணி ஆசிரியர்கள் திரு வைத்தியநாதன் அவர்கள், தினத்தந்தி குழுமத்தின் சீஃப் ஜெனரல் மேனேஜர் திரு சந்திரன் அவர்கள், டெக்கான் கிரானிக்கல் ஆசிரியர் திரு பகவான் சிங் அவர்கள், டைம்ஸ் ஆஃப் இந்தியா திரு அருண்ராம் அவர்கள், தினகரன் செய்தி ஆசிரியர் திரு மனோஜ்குமார் அவர்கள், நக்கீரன் இதழின் ஆசிரியரும் பதிப்பாளருமான அண்ணன் திரு நக்கீரன் கோபால் அவர்கள் உள்ளிட்ட பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்த அனைவருக்கும் முரசொலி குழுமத்தின் சார்பாக மீண்டும் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்து சிறப்பித்துள்ள அரும்பெரும் சாதனைகளை நிகழ்த்தி வரும் தொழிலதிபர்களுக்கும் நன்றிகள் பல. அதேபோல் இந்த நிகழ்ச்சிக்கு மிக சிறப்பான ஏற்பாடுகளை செய்த சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திரு சேகர் பாபு அண்ணன் அவர்களுக்கும், நிகழ்ச்சியை இங்கு அருமையாக தொகுத்து வழங்கிய திருமதி தமிழிசை தங்கப்பாண்டியன் அக்கா அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அக்கான்னு கூப்பிட்டுக்கலாம். அரசியல் கொள்கைகளை எல்லாம் அழுத்தமாக எடுத்து சொல்லும் தமிழ்நாட்டில் மிக்க ஒரு நாளேடு, 75 ஆண்டுகள் பயணித்து குறிப்பாக ஒரு அரசியல் இயக்கத்தின் நாளேடு பவள விழா காண்கிறது என்றால் அதன் வெற்றிக்கு அடித்தளமாக இருப்பவர்கள் வாசகர்கள். தலைவர் கலைஞரின் உடன்பிறப்புகளான முரசொலி வாசகர்களுக்கும், முக்கியமாக தலைவர் முரசொலி தொடங்கிய போது அவருக்கு உறுதுணையாக இருந்த திருவாரூர் தென்னன் ஐயா அவர்களுக்கும், முதல் பிரதியை அச்சிட்டு கொடுத்த திருவாரூர் கருணாநிதி ஐயா, அச்சக உரிமையாளர் கருணை எம் ஜமால் ஐயா, முரசொலியின் தொடக்க கால நிர்வாகியான CD மூர்த்தி ஐயா, முரசொலி சொர்ணம் மாமா, பெரியண்ணன் ஆகியோரையும் இந்த நேரத்தில் நினைவு கூற விரும்புகிறேன். அது மட்டுமல்லாமல் முரசொலியை வாசகர்களின் கரங்களில் சேர்க்கும் பொறுப்பில் உள்ள ஆசிரியர் குழுவினர், அச்சகத்தினர், ஊழியர்கள், முகவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் இந்த பவள விழா நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைவாக இன்றைக்கு பவள விழாவில் நீங்கள் கொடுக்கின்ற இந்த அமோக ஆதரவையும் உணர்வுபூர்வமான ஒத்துழைப்பையும் முரசொலி நூற்றாண்டு விழாவிலும் தக்க வைத்துக் கொள்ளும் என்பதை நான் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.